வாழ மாலையன் வீழ்ந்து கான்வறிய மாண்ப தன்னை வாழா மாலையன் வீழ்ந்து காண்பறிய மாண்ப தன்னை தோளார கையார துணையாரத் தொழுதாலும் தோளார கையார துணையாரத் தொழுதாலும் ஆளோ நீ உடையதுவும் அடியேனு தாள் சேரும் ஆளோ நின் ஆலோனின் உடையதுவும் அடியேனு தாள் சேரும் நாளேதோ திருத்தில்லை நட பயிலும் நம்பனேயே அடியேனு தாள் சேரும் நாளேதோ தாழ் சேரும் நாள் ஏதோ திருத்தில்லை நடம் பயிலும் நம்பனே